Manager
வாங்க, ஒரு ரவுண்டு உங்களுக்கு ரெஸ்ட்.
கேப்டன் கைலினோஸ்
எல்லாம் செட் பண்ணியாச்சுல? ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
புத்தர் கபடி குழு அரக்கோணம் வெர்சஸ் வளர்பிறை Kovai.
ஓகே, ரெஸ்ட் பண்ணி
First call for you.
இப்பொழுது நடக்கும் இந்த லீக் சுற்று போட்டி இணைந்து அறிமுகம் காணப்படுகிறது.
PBSA K Paramathi, junior academy Trichy.
ஏறுதா பேட்டு? எப்படி தெரிஞ்சது? இண்டிகேட்டர் இருக்குதா? இருக்கு. ஆனால் இதில் தான் பார்க்குறேன். இங்கே
இதுல வர்றது சார்ஜ் ஏறினா லைட் எரியும்.
சார்ஜ் லைட் எரியலைன்னா சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு அர்த்தமா?
இப்பொழுது இந்த போட்டி சிறப்பான முறையில் அறிமுகம் காணப்படுகிறது.
தப்பாக தான் இருக்கும்.
ரொம்ப எஃபர்ட் போடுறாங்கன்னா உங்களை மாதிரியே அங்கே வைங்க, கீழே வைங்க. அப்பதான் நல்லா கீழே, என்ன கீழே, என்ன கீழே, அந்த ஓரத்துக்கு அதாவது வெளியே போகக்கூடாது.
அறிமுகம் காணும் நல்ல உள்ளங்கள் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் திரு ராசி முத்துக்குமார் அவர்கள், வெள்ளகோவில் ஒன்றிய திமுக செயலாளர் திரு சந்திரசன் அவர்கள் மற்றும் வெள்ளகோவில் நகர திமுக அவைத்தலைவர் திரு குமரவேல் அவர்கள்,
வெளியே போனால் அங்கே இது ஸ்க்ரீனில் தெரியும். அந்த மாதிரி அங்கே வெளியில கொண்டு போய்
இந்த மவுஸ் இது செட் ஆகாதுங்க.
வெள்ளகோவில் நகர திமுக செயலாளர் திரு சபரி முருகானந்தன் அவர்கள், வெள்ளகோவில் நகர திமுக இளைஞரணி கடல் கோபிநாத் அவர்கள், வெள்ளகோவில் நகர திமுக இளைஞரணி திரு நவீன் அவர்கள் மற்றும் திரு கணேஷ் அவர்கள்.
எங்க போயிடுச்சு?
இந்த போட்டி அறிமுகம் இப்பொழுது சிறப்பு கொண்டாடி போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஓ, அவ்வளோதான். அவ்வளோதுக்கு மேலே போகக்கூடாது.
வெளியே கொண்டு போனா அங்க வந்துடும்.
இப்பொழுது
அங்கே ஸ்க்ரீனில் இன்னும் காட்டுது.
திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு ராசி முத்துக்குமார் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி தலைவர் கே எஸ் செல்வன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்தி சிறப்பிப்பார். அடுத்ததாக
அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு.
ஆமாம், இது வேற ஆல்வே எனிவே க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
வெள்ளகோவில் ஒன்றிய திமுக செயலாளர், வெள்ளகோவில் ஒன்றிய திமுக செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய திரு சம்சன் அவர்களுக்கு திரு கவிதா ராஸ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
அதை க்ளோஸ்
கவிதா ராஸ் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். அடுத்ததாக வெள்ளகோவில் நகர திமுக செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய சபரி முருகானந்தன் அவர்களுக்கு திரு பரணிதரன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
வேலைன்னா
அதான் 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 அதெல்லாம் நம்ம கற்றுக்க முடியாது. ஏன் பேர் என்ன?
வெள்ளகோவில் நகர திமுக செயலாளர் திரு சபரி முருகானந்தன் அவர்களுக்கு பரணிதரன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
நமக்கு இதெல்லாம் தெரியாது.
அடுத்ததாக வெள்ளகோவில் நகர திமுக அவைத்தலைவர் அவர்களுக்கு திரு சேகர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
பேர் இருந்தது என்ன
அடுத்ததாக வெள்ளகோவில் நகர திமுக இளைஞரணி கடல் கோபிசி கோபிநாத் அவர்களுக்கு கார்த்தி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
இல்லை இல்லை, பேர் போயிருச்சு போயிருச்சு. ஹோமு அணிவே பேர் இல்லை, பேர் இல்லை.
வராது. க்ளோஸ் பண்ணிட்டு தான்
வெள்ளகோவில் திமுக இளைஞரணி கடல் ஓபிசி கோபிநாத் அவர்களுக்கு கார்த்தி.
ஏன் என்னாச்சு? ஏங்க
அடுத்ததாக திரு நவீன் அவர்களுக்கு சுதாகர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
அதெல்லாம் கற்றுக் கொடுங்க.
இதெல்லாம் கற்றுக் கொடுங்க பார்க்கலாம்.
திரு நவீன் அவர்கள் வெள்ளகோவில் திமுக இளைஞரணி அவர்களுக்கு திரு சுதாகர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி
இதுக்கு தனியாக சாஃப்ட்வேரா?
ஜூனியர் அகாடமி திருச்சி ஆடுகளம்.
கௌரவிப்பார்.
இல்லை உட்காருங்க.
மேட்சா
அடுத்ததாக மரக்கடை கணேஷ் அவர்களுக்கு வெள்ளகோவில் SPORTS அகாடமி சேர்ந்த பரணி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.
ஜூனியர் சக்தி பிரதர்ஸ்னு போடுங்க. ஜூனியர் சக்தி
அன்பு தம்பி பரணிதரன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி இப்பொழுது சிறப்பிப்பார்.
அதெல்லாம் போட்டால் வியூஸ் போகாது தெரியாமையா?
Okay okay
Manibaba
சக்தி பிரஸ்ன்னு போட்டால் தான் டக்குன்னு உள்ளே போவாங்க.
okay okay.
CBFA K Paramathi உங்களை எதிர்கொள்ளும் அணி ஜூனியர் அகாடமி.
ஏ டீமா பி டீமாலாம் தெரியக்கூடாது.
நன்றி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்பொழுது இந்த போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. நன்றி.
என்ன ஸ்வாப் கொடுக்கணுமா?
ஒப்படைச்சாச்சு, ஊதுங்க.
ஆப்போசிட். ஓகே, இங்கே கரெக்டாக இருக்குது.
இல்லை, இங்கே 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 கரெக்டாக இருக்கும்.
ஓ ஓ, opposite opposite.
அது ஸ்க்ரீன் ஆப்போசிட் போயிருக்குல்ல, அதனால ஏதாவது ஒரு பக்கம் தான் கரெக்டாக வைக்க முடியும்.
Okay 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 okay.
அதனால தான் ஆப்போசிட்டை கரெக்டாக வச்சேன். ஏன்னா மேடை இருந்து பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும்.
Score அங்கே பார்க்குறீங்க.
அப்படின்னு சொல்லுவார். டூ வீலர்
இப்பொழுது இந்த போட்டி டாஸ் செய்து இனிதே ஆரம்பிக்கப்படுகிறது.
நைட்டு கொடுத்தாருல்ல, அந்த ரூம் விலையை நிறுத்தி கொண்டு போய் படுத்து காலையில் வந்து
இந்த டாஸ்வினை வெள்ளகோவில் மண்ணின் மைந்தர்
டீ விளாட்ற ஆன் பண்ணிட்டு தான் போயிருக்கீங்க.
ஆஃப் பண்ணிட்டே இருக்கும்.
கேமரா இருக்கு ஆஃபீஸ்.
வெள்ளகோவில் நகர திமுக அவைத்தலைவர் குமரவேல் அவர்கள் இப்பொழுது டாஸ் செய்து இந்த போட்டியை
கேமரா எல்லாருமே அவங்க வாசல்ல தான் வச்சுருக்காங்க, வெளியில இருந்து
என்ன சொன்னாலும் சொல்லியிருப்பானுங்களே.
ஆரம்பித்துள்ளார்.
இப்போ
Toss win by Sakthi Brothers B Anthiyur.
இல்லைங்க. ஆளுங்கட்சி
Trichy taken court.
Toss win by Sakthi Brothers B taken raid.
Night car எடுத்து போயிட்டு காலையில் வந்துட்டு திருப்பி பகலாக டூ வீலர் வாங்கிட்டேன்.
Okay, thanks.
நான் என்ன நினச்சேன்னா, நைட்டு இடையில ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆனதுன்னா பசங்களுக்குலாம் தெரியாது, கூப்பிடுவாங்க, திடீர்னு ஓடியார முடியாது.
நைட்டுக்கு இது வந்து வந்து மாற்று. அதான்
வண்டி எந்த பிரச்சனை இல்லை, லோக்கல் தான் பிரச்சனை. நம்ம அப்படி நினைக்கிற அன்றைக்கி தான் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வரும்.
இது என்னதுங்க, லைவ் ஓடிட்டு தான் இருக்குது.
மேலே வச்சிருந்தா தான்
மற்றும் வெள்ளகோவிலின் பிரச்சார பீரங்கி மைக் மணிமாறன் என்று செல்லமாக அழைக்கப்படும் சக்தி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்தி கௌரவம் செய்யப்படுகிறது.
ஸ்கோர். ஆ ஓகே. என்ன சாஃப்ட்வேரு?
தேர்தலின் போது ஹீரோ, மைக் ஹீரோ இவர்தான்.
இதுக்குன்னு தனியாக சாஃப்ட்வேர் ஸ்கோர் உள்ள.
எல்லாமே. அதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
அதனால தான் இப்போ கற்றுக்கிறேன். உங்கள்கிட்ட கற்றுக்கலாம், வேறு யார்ட்டையும் போய் அதான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று இல்லை, அவரு ஒன்று பழைய சொல்கிறேன், பிரச்சனை இல்லை. மற்ற யார்ட்டையும் போய் உட்காந்து பேச முடியாது.
இல்லை, நம்மெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு மொழி தெரியாத அங்கே பார்த்து இங்கே பார்த்து ஏதோ பண்ணி கண்டுபிடிச்சோம்.
ஏங்க ரமேஷ் வந்துட்டேன் நானே. என்ன பண்ணீங்க?
ஸ்கோர் போடுமா முன்னாடி வேறு பேர் போட்டால் தான்.
Okay okay.
அதுக்கப்புறம் ஏதோ சேனல் புதுசாக ஆரம்பிச்சவங்களாம் வந்து எப்படின்னு கேட்டவங்களுக்குலாம் நாங்கள் வந்து பரவாயில்ல தான் கேட்டால் சொல்லிக் கொடுத்துட்டு நம்ம இல்லைனாலும் அவங்க கற்றுக்கிட்டாங்க.
ஆமாம், இதில் வச்சு என்ன பண்ண போகிறோம்?
நம்ம சொல்லிக் கொடுத்தா
அப்படிதான் டீச்சிங் டீச்சிங் உட்காந்து டீச்சிங் வளர்த்து நல்லா
இவங்க கண்டுக்க மாட்டாங்க. நம்மளால எதை பண்ணுறது
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
கொடுத்துருவாங்க.
டச்சு நல்லாவே ரீப்ளே பண்ணுங்க. ஏங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க, மொதல் பாயிண்ட்டுங்க, நல்லாவே டச்சு.
Third raid. Anthiyur third raid.
இப்போ தேர்ட் ரைட்னா 3 அழுத்தணுமா? அதை சொல்லிடுங்க. ஓ, அந்த 1 2 3 அஃபீஷியல் டைம் அவுட்னா 4.
சர்க்கிள் மூணு அழுத்துனா அது ஆஃப் ஆகிடும்.
ஓ, மறுபடியும் அழுத்தணும். ஒரு பாயிண்டா? சரி, உங்கள்கிட்ட
அது ஆஃபில் இருந்தால் தானே மறுபடியும் ஆன் பண்ணுவாங்க. அது முடிஞ்சால் ஆஃப் பண்ணி
இப்போ தேர்ட் ரைடுனா அதை அழுத்திட்டு மறுபடியும் தேர்ட் ரைடு
எல்லாத்துக்கும் இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்தந்த நம்பர் அழுத்துனா அது ஆஃப் ஆகிடும்.
4 அழுத்தினா அஃபீஷியல் டைம் அவுட்டு.
ஆமாம்,
0 அழுத்தினா ஃபுல் டைம். அது என்னது?
ஜூனியர் அகாடமி திருச்சி 1, PBFA K Paramathi 2.
அது வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கோர்
இப்போ போட்டிங்களா?
அங்கேயும்
நம்ம சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ரெண்டு கையை அப்படியே ஆட்டம்.
அது கரெக்ட் தான். இதுக்கு அது தேவையில்லை.
நான் கையை தூக்குனதுக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி போட்டோமா அது வரும்.
Third raid.
ஆமாம்.
இவங்க வந்து ஷூட்டிங்கில் அவங்களோட அவங்களோட சரி
ஓ, அவங்க ஒட்டஞ்சத்திரத்தோட எங்களுக்கு
இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்த மேட்ச்சில் தான் இருக்கு.
பாயிண்ட்.
நண்பர்களே, பிகேஆருங்கிறது வந்து காலேஜ் டீமு. அவங்கெல்லாம் வந்து தேர்ட் இயர் முடிச்சு வெளியில் போயிட்டாங்க. நீங்கள் சொல்கிறவங்கெல்லாம் பெரிய மேட்சுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்து ஆடுவாங்க.
இரு அணிகளும் சமபுள்ளிகள் 2-2.
சின்ன மேட்சுக்கெல்லாம் வந்து இப்போ ஓன் பிளேயர்ஸாக ஆடுவாங்க.
அந்தியூர் பி 2, KAKC Salem 2.
இதில் சின்ன மேட்ச் இல்லையா, அதனால் இவங்க ஓன் டீமை வச்சு ஆடுறாங்க. பெரிய மேட்சுங்க 1 லட்ச ரூபா match, South India match, all India மேட்சுக்கு போகும்போது அவங்களெல்லாம் கெஸ்ட்டாக கூப்பிட்டுக்குவாங்க. கதீஜா, ஸ்னேகா, லோகேஸ்வரி எல்லாம் வந்து தேர்ட் இயர் முடிச்சு வெளியில் போயிட்டாங்க.
என்னன்னா அந்த பிளேயர்ஸ் எல்லாம் இன்னும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப கிளப் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. பாய்ஸ் டீமும் கேர்ள்ஸ் டீம் மட்டும் சிக்ஸ்த்துல இருந்தே சேர்த்துறாங்க.
திருச்சி 9, கே பரமத்தி
ஃபீஸ் இல்லாமல் படிக்க வைக்க.
எங்க
2.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் திருச்சி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் காப்பரமத்தி 2 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நமக்கே டைல்ஸ் நோட்டீஸ் சேனலில் கொண்டு வந்து அப்படி சிக்ஸ்த்துல இருந்து காலேஜ் வரைக்கும் ஃபுல்லாக நான் உள்ளே போயிட்டா போதும்.
நாங்க போட்டிருந்தோம்.
Third raid. KAKC Salem third raid.
Paramathi 3 வெற்றி புள்ளிகள், ஜூனியர் அகாடமி திருச்சி 9 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
அடிச்சு
PB Jain கல்லூரி சென்னை, GLC Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு
கொஞ்சம் உயரமா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஹைட்டெல்லாம்
கேட்டுக்கொள்கிறோம்.
அதாங்க
சூப்பரா இருக்கும்.
GLC Kovai அணியினரும்
ஹைட் இல்ல.
தினேஷ் தான் அப்படிதான் பாபா.
ஜேம்ஸ் கல்லூரி சென்னை அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவெல்லாம் வந்து வெயிட்லாம் இருந்திருந்தானா அவெல்லாம் நீங்களா ப்ரோ போயிருப்பான். அவ்வளோ ஸ்கில் இருந்த பிரயோஜனம் இல்லை. சுதாகர் மாதிரி ஸ்கில், ஆனால் ஹைட் இல்லாதனால
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான ஜேம்ஸ் கல்லூரி சென்னை, GLC Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடிமா ஏமா டைமிங் கரெக்டாக இருக்கு.
ஐயோ
அதான்
இல்லை,
வேண்டியது. ஏதோ நான் என்ன பண்ணுவேன், இப்படி வச்சுக்கிட்டு இங்கே தான் வச்சுருக்கேன்,
ஆட்ட இடைவேளையின் போது ஜூனியர் அகாடமி திருச்சி 12, PBMA K Paramathi 3.
தேட வேண்டியது. Timing என்ன கொடுத்துருவாங்க. டைமிங்
மகா விட்டா
ரெண்டு கையும் அட்டன் டைம், ஒரு கை தான் போகும்.
Third raid. Anthiyur B third raid.
ஆண்கள் பிரிவில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் PB Jain கல்லூரி சென்னை, GLC Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு கையிலே கால் அந்த கையை கொண்டு வரக்குள்ள attend time
ஜேம்ஸ் கல்லூரி அணியினரும் GLC Kovai அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Next
அட போனஸ் தாண்டி அவுட்
அதனைத்
women section.
ஆகுது.
தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் சேரன் கல்லூரி கரூர், PBMB Paramathi அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொறுமையாக டக்கு டக்குன்னு அழுத்தினா ஈஸியாக
அதான் பொறுமையா காட்டு.
Next women match
அதனைத்
அங்கே
SPORTS கிளப் அணியினரும் MMKC C வட்டக்காட்டுப்புதூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போகிறதுக்குள்ள அந்த ஒரு இது போய் சேர்றதுக்குள்ள அடுத்தது அழுத்தினா என்ன ஆகும்? ஒன்று நின்று 11ல நின்று இங்கே 12 கழிச்சாங்க 11. அதனால ஒன்று ஒன்று விழுந்ததுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறம்
Next women match, Buddha Arakkonam versus Valarpirai Kovai.
Junior academy Trichy 12, PPFA K Paramathi 4.
Second call for you. Buddha Arakkonam Valarpirai Kovai தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
காரணம் கொஞ்சம் ஹலோ,
KAKC 13,
சௌகரியம் இல்லாமல் கட்டக்குடியோட ஆடினா தான் செம மேட்ச்.
Sakthi Bros 3.
ஓரத்துறோம்னு நினைச்ச மேட்ச்சு எல்லாப்புல வேற லெவல் ஓடி.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அதில் தானே பெரிய பஞ்சாயத்து.
ஆண்கள் பிரிவில் கடைசி 3 நிமிட ஆட்டம். இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை, ஜிஎல்சி கோவை அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காரணமே போட மாட்டேங்கிறான்.
போன வேகத்துக்கு
ஜிஎல்சி கோவை, ஜேம்ஸ் கல்லூரி சென்னை ஆகிய இருவருக்கும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சேலம் கல்லூரி கரூர், பிபிஎம் காமரபதி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதான் பண்ணுவாங்க.
ஜூனியர் அகாடமி திருச்சி 14, PPFA K Paramathi 7.
ஏய் பைத்தியம், அடிச்சு அடிச்சு விட்டுட்டு இருக்கிறா.
ஒரு டிஃபென்ஸ் கூட ஆடல, ஒரு டிஃபென்ஸ் கூட ஆடல.
KAKC 15, Sakthi Bros B 5.
இல்லை, ரெண்டாம் நம்பர்
Buddha Kabaddi Kuzhu Arakkonam versus Valarpirai.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Second call for you.
தலைவா பிளர்ரு வந்து இன்னும் இன்னும் இன்னும்
கரெக்ட் பண்ணு. ஏய் கரெக்ட் பண்ணி, கிளியர் இல்லை பாரு.
இதனைத் தொடர்ந்து டிபி
இன்னுமே
ஜெயின் கல்லூரி சென்னை, GLC Kovai.
லைட்டா போதும்.
ஏன் பிரைட்னஸ் வந்து டார்க்காக தான் இருக்கு, முகம் கிளியர் இருக்குல்ல.
அவ்வளோ டைம் அவுட் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுச்சா?
அவ்வளோ. அது அது அழுத்தினா ஆஃப் ஆகிடும்.
மறுபடியும் அழுத்த இல்லையா?
அது எல்லாம் இருக்கும். 5 செகண்ட்ல அதுவே ஆஃப் ஆயிடும்.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை, ஜிஎல்சி கோவை அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனாலும் நம்ம ஆஃப் பண்ணி வச்சு அடுத்த தடவை ஆன் பண்ணணுங்கிறதுக்காக ஆஃப் ஸ்க்ரீனு வேறு பக்கம் போயிட்டு வந்தீங்கன்னா திருப்பி அது ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகும். மாட்டோம்.
ஜிஎல்சி கோவை, டிபி ஜெயின் கல்லூரி சென்னை ஆகிய இரு குழுக்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா ஆஃபில் இருந்தால் தானே அடுத்து ஆன் பண்ண முடியும். அதுக்காக நார்மலாக என்ன பண்ணுறோம்னா 5 செகண்ட், அந்த 5 செகண்ட் அது ஆட்டோமேட்டிக்காக
இப்பொழுது ஆடுகளத்தில்
மாத்திட்டீங்க இல்லை தானே?
இல்லை.
ஜூனியர் அகாடமி திருச்சி அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். இப்பொழுது ஆடுகளத்தில் வேண்டிய அணிகள் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை, ஜிஎல்சி கோவை ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வந்து மவுஸே
அதை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Salem கல்லூரி கரூர், PPMB Paramathi அணியினர். அதைத் தொடர்ந்து Kattakudi sports club Kattakudi, MMKC C Vattakattapudur. அதைத் தொடர்ந்து RSA P Dharapuram, GHS Sanapudur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Half time score girls section, women section 15-5 favour of KAKC Salem.
இது ஒன்றா என்ன அழுகணும்?
அழுத்தினா ஆஃப் ஆயிடும்.
ஆ
இப்பொழுது ஆடுகளத்தில் வேண்டிய அணிகள் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை, ஜிஎல்சி கோவை ஆகிய குழுக்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Half time score 15-5 என்ற முன்னிலையில் KAKC Salem.
இல்லை மாற்றிட்டோம்ல அது கட்டுப்பட்டு
ஜிஎல்சி கோவை, ஜெயின் கல்லூரி சென்னை ஆகிய இரு குழுக்களும் ஆடுகளத்துக்கு வருமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு தான் மாற்றிக்கிறேன். ஏன்னா பாயிண்ட் போட சிரமம்.
அதையும் தொடர்ந்து ஆட்கள் பிரிவில் ஆட வேண்டிய அணிகள் Salem கல்லூரி கரூர், PPM Paramathi அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து
இல்லைம்மா, போயிட்டு நின்றுக்கிட்டாதான் விட்டானே என்ன ஆட வேண்டியதானே.
ஆண்கள் பிரிவில் ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை, ஜிஎல்சி கோவை அணியினர் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜிஎல்சி கோவை அணியினரும் ஜெய் கொன்னம் ஜெய் கல்லூரி சென்னை அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா கிரவுண்டுக்கு முன்னாடியே பெரிய பண்ணலாமா?
Third raid, Anthiyur B third raid.
அதெல்லாம் கொடுக்கலாம்.
வெயில் ஓவரா இருக்குதுங்க. அப்ப நீங்க தான் சிறப்பு.
சொன்ன அதற்கு மறு மணி ஆடுனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் டக்குனு வரலாம்.
விட்டுறாங்க. லைட்டா இருக்கும்போது விட
இருக்க இருக்க லேட் பண்ணீங்கன்னா வெயில் அதிகமாயிட்டே இருக்கும். டிபிஜே கல்லூரி சென்னை ஜிஎல்சி கோவையினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் முட்டி தூக்கிட்டு வரதில்ல, வேண்டாம். முட்டி இருந்தா
மிக பிரமாண்டமாக இசை அமைத்துக் கொண்டிருக்கும்
10 பாயிண்ட் லீடு அப்படியே வருது.
சந்திரன் கிராமிய இசைக்குழுவை சேர்ந்த கோப்பன் என்கின்ற அபிஷேக் அவர்கள் மிக பிரமாண்டமான இசை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவ்வளவுதான்.
கோப்பன் என்கின்ற அபிஷேக் அவர்கள்
அடிச்சிருவாங்க.
மிக பிரமாண்டமாக சந்திரன் கிராமிய இசைக்குழு இசைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரெடி அடிக்கணும்.
அவர் இசைக்கு மயங்காத ஆட்களே கிடையாது.
கார்னர் மாற்றி அவன் காஞ்சிருப்பா. இதுக்கு மேலே என்னங்க மேலே ஏறி
அவ்வளோதான். அதான் அப்பா அடிச்சிருக்கிறான். பேசுறது கேட்டு போறாங்க. ஒரே ஒரு டிஃபென்ஸ் ஆடிட்டு
இதுவே பத்தாது, இதுவே பத்தாது.
டிபிஜே கல்லூரி சென்னை ஜிஎஸ்சி கோவை. அண்ணா வாங்க, உங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது.
ஊற்றிக்கிட்டே வரான்.
நல்லா தெரியும்.
டிபிஜே கல்லூரி சென்னை அணியினரும் ஜிஎஸ்சி கோவை அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேச
ஏடுறா.
மிக அற்புதமான
இல்லை பாருங்கப்பா, யாரும்
டிபிஜே கல்லூரி சென்னை, GSC Kovai.
நான் சொல்ல அவன் ஜோனை பண்ணி போடுவான்.
Time out. KKC 20, Anthiyur B 11.
Timing
அண்ணா டிபி ஜெயின் கல்லூரி சென்னை,
இல்லைன்னா இன்னும் க்ளோஸாக டிஃபென்ஸ் அதான்
பாருங்க, நான் சொன்ன அந்த 10 பாயிண்ட் லீடு அப்படியே போயிட்டு
ஜிஎல்சி கோவை.
டிஃபென்ஸ் கொஞ்சம் ஆடி இருந்தா
Second call, Buddhar Arakkonam versus Valarpirai Kovai.
Kovai அணியினர் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து விளையாடும் ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜிஎல்சி கோவை அணியினர் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து விளையாடும் டிபி ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளம் வருமாறு தாழ்ந்த கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யாமல் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் ஒரு வேலை பண்ணுறேன்.
Line number Gopal
tamilnadu ICF
எது
lockdown tamilnadu lockdown
இருந்தாலும் நெட்டோட இது அதிகமாக.
Last 3 minutes, girls section. The women's section court number 2, 1, 22-11 favor of KAKC Salem.
DP Jain கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிடம்.
DP Jain கல்லூரி சென்னை. உங்க ஆப்பரண்ட் சிஎஸ்சி கோவை ஆடுகளத்துக்கு வந்துட்டாங்கன்னா விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏம்மா ஏம்மா
Last 2 minutes.
இதையடுத்து ஆண்கள் பிரிவில் ஆடவேண்டிய அணிகள் Jain கல்லூரி கரூர்,
Girls section last 2 minutes.
என்னது?
Court number 1.
PPFP காப்பாரமதி அணியினர் ஆடுகளம்.
ஆ யார்? ஹரிஷ் மாமாவா? ஆ தெரியல, யாரை கூப்பிட்டீங்கன்னு. எந்த பேரை கேளு, அவ்வளோதான்.
டிபி ஜெயின் கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் வந்து வந்துட்டு போய் வெளியே.
Last and final call, Buddhar Arakkonam
Chennai அணியினர்
சரி சரி.
versus Valarpirai Kovai. Last call for you.
ah
Match முடிய போகுதுப்பா, வேகமா வாங்க.
இதோ லைவ்ல உட்காந்துட்டுக்கிறேன்.
ரெண்டு லேடிஸ் டீமா. Girls section Valarpirai Kovai, Buddhar Arakkonam.
நம்ம பிள்ளைங்க தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. Ah
Last call for you.
சரி.
2 time at over Sakthi Brothers.
இதெல்லாம் அவ்வளோதான். இந்த பக்கம் அந்த பக்கம்
Last minute, girls section. Last and final call. Last and final call. Buddhar Arakkonam versus
DP Chennai கல்லூரி சென்னை.
Valarpirai Kovai.
ரொம்ப ஸ்பீடாக
வேகமா வாங்க, மேட்ச் முடிச்சு வேகமா வாங்க. உள்ள ரெண்டு கேர்ள்ஸ் டீம் வேகமா வாங்க.
அது எப்பவும் அப்படிதான்.
ஒவ்வொரு டீமும் லெஃப்ட் பண்ணா எப்படின்னா முடிக்கிறது?
ஏன்னா ஒரு வெற்றியோ தோல்வியோ
நான் கேம் கொடுப்பேன்.
டிபி கல்லூரி சென்னை அணியினர் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க டீமை நிறுத்து கரெக்டா.
ஆனால் உங்களுக்கு இது இறுதி அழைப்பு தான்.
5 செகண்ட் அதில் லேட்டாக தான் ப்ளே ஆகும்.
சென்னை அணியினருக்கு இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. நீங்க ஒரு நிமிஷம் கூட ஆடுகளம் வரவில்லை என்றால் உங்கள் அணியை பிரார்த்தனை செய்வோம்.
பாக்கியராஜனா.